நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சு வாழ்ந்தா மட்டும்தான் இந்த வாழ்க்கைக்கு ஒரு முழுமையான அர்த்தம் இருக்கும். துக்கம் இல்லாத ஒரு நிலைதான் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தோஷமா இருந்து நம்ம மட்டும் துக்கத்துல இருந்து வெளியே வந்தா போதுமா? நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு துக்கம்னா நாம சந்தோஷமா இருக்க முடியுமா? உடல் அளவுல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் போக்குக்கிறவங்க அரிஹந்த், மன அளவுல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் போக்குக்கிறவங்க போதிசத்வா. நாம நல்லவங்க தான் இருந்தாலும் அங்கேயும் நாம ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டு இருப்போம். எல்லாருமே இந்த வாழ்க்கையிலேயே அரிஹந்தும் ஆகணும், போதிசத்வனும் ஆகணும், புத்தரும் ஆகணும். நம்ம வாயிலேந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் தான் நம்ம தலையெழுத்தா நமக்கு இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நம் முக்தி அடைவது என்லைட்டன்மெண்ட் பத்தி நாம விரிவாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சு வாழ்ந்தா மட்டும்தான் இந்த வாழ்க்கைக்கு ஒரு முழுமையான அர்த்தம் இருக்கும். சோ நம்மளோட நோக்கமே, எல்லாரோட பிறப்பின் நோக்கமே என்லைட்டன்மெண்ட். இப்போ நாம வந்து இந்த என்லைட்டன்மெண்ட் மூணு ஸ்டேஜஸ்ல நமக்கு இருக்கும். இந்த மூணு நிலைனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நாம முக்தி, பரிமுக்தி, மகா பரிமுக்தி. வெறும் முக்தி மட்டும் அடைஞ்சா பத்தாது, பரிமுக்தி, மகா பரிமுக்தி அப்படின்னா நிர்வாணம், மகா பரிநிர்வாணம். சோ முக்தி என்றாலும் நிர்வாணம் என்றாலும் ஒண்ணுதான். சோ இது வந்து நம்ம ஞான பிரகாசம் அப்படின்னு தமிழ்ல சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த ஞான பிரகாசம் என்றது வெறும் முக்தி என்ற ஒரு நிலைதான். துக்கம் இல்லாத ஒரு நிலைதான் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ பரிமுக்தி அப்படின்னா என்னன்னா உயர்ந்த ஒரு துக்கத்திலிருந்து வெளியே வருது அப்படின்றது. மகா பரிநிர்வாணம்னா அது விட மிக சிறந்த துக்கத்திலிருந்து வெளியே வருது. எப்படியெல்லாம் நமக்கு துக்கம் இருக்கும், உடல் அளவுக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா நமக்கு வருத்தம் இருக்கும். அதுக்கப்புறமா மன அளவுல நமக்கு ஏதாவது ஒரு துக்கம் வருத்தம் இருக்கு. அதுக்கப்புறமா அறிவுபூர்வகமா நம்ம சரியான முடிவுகள் எடுக்க முடியல, நமக்கு துக்கம்ன்றது இருக்கும். சோ இந்த மூன்று விஷயங்கள்ல நம்ம துக்கத்திலிருந்து வெளியே வந்தா முக்தி அப்படின்னு சொல்லலாம். அதுவே ஆஹ் நாம மட்டும் சந்தோஷமா இருந்து நம்ம மட்டும் துக்கத்துல இருந்து வெளியே வந்தா போதுமா? நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு துக்கம்னா நாம சந்தோஷமா இருக்க முடியுமா? அதனால நம்ம நம்ம துக்கத்துல இருந்து வெளியே வந்த பிறகு நம்ம சுத்தி இருக்கிறவங்களோட அந்த துக்கத்தையும் போக்கணும் அப்படின்னு நாம எப்போ முயற்சி பண்ணுவோமோ அப்போ நமக்கு அந்த பரிமுக்தி என்றது கிடைக்கும். சோ நாம நமக்காக மட்டுமே இல்லை. சோ ஃபர்ஸ்ட் வந்து சுயநலம் தான், நாம முக்தி பெறணும். அதுக்கப்புறமா உன்னை சுத்தி கூட யாருமே துக்கம் இல்லாம இருந்தா மட்டும்தான் நீயும் ஹாப்பியா இருக்க முடியும். அதனால அப்போ அது அது என்ன சொல்லுவோம்னா பரிமுக்தி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமா நம்ம சுத்தி இருக்கிறவங்களோட ஆஹ் துக்கத்துல போக்கின பிறகு நாம இந்த பிரபஞ்சத்திலேயே எங்கேயுமே துக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு நாம எப்போ நாம முயற்சி பண்ணுவோமோ அப்போ நம்ம மகா பரிமுக்தி அப்படின்ற ஒரு நிலைய வந்து அடைய முடியும். நாம என்ன செஞ்சு அந்த துக்கத்துல இருந்து வெளியே வந்தோமோ அது அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். சோ யார் ஒருவர் வந்து அவங்க அவங்களுக்கு இல்ல அந்த நோய்கள்ல இருந்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு இருக்கிற அந்த டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு, பயம், இந்த சந்தேகம், இந்த கோபம், இதுல இருந்து எல்லாம் வெளியே வராங்களோ, யார் ஒருத்தர் வந்து அவங்க அறிவை வந்து ஷார்பன் பண்ணி சரியான முடிவுகள் எடுத்து சரியான செயல்கள் செய்யறாங்களோ அவங்க வந்து முக்தி அடைஞ்சவங்க. அதுக்கப்புறமா யார் ஒருத்தர் வந்து அவங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அஹ் பயிற்சி சொல்லி கொடுத்து அவங்க துக்கத்துல இருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்றாங்களோ அவங்க பரிமுக்தி அடைஞ்சவங்க அப்படின்னு. யாரெல்லாம் பிரபஞ்சத்துல துக்கம் என்ற இதுவே இருக்கக்கூடாது, எல்லாருமே ஆனந்தமா வாழ வாழறதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்துக்காகவே யாரு ஒருத்தர் யோசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிமுக்தி என்றது கிடைக்கும். அரிஹந்த் அப்படின்னா, அரி அப்படின்னா நம்மளோட எதிரி, ஹந்த் அப்படின்னா ஆஹ் அந்த எதிரியை வந்து நாம அழிச்சிடுறது. சோ அது எப்போ நம்ம லேசினஸ்ல இருந்து வெளியே வந்துடுவோமோ அப்போ நாம அரிஹந்த் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்கப்புறமா யார் ஒருத்தர் வந்து உடல் அளவுல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் போக்கிக்கிறவங்க அரிஹந்த், மன அளவுல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் போக்கிக்கிறவங்க போதிசத்வா. சோ நமக்கு வந்து இந்த காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் அப்படின்னு இந்த அரிஷத் வர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல நம்ம மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருப்போம். சோ இதெல்லாம் மனசுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் வந்து தமோகுணம், அது என்னது? லேசினஸ். அதுக்கப்புறமா ரஜோகுணத்துல இருந்து நாம வெளியே வந்தோம். யாரு நம்ம எப்போ இந்த அரிஷத் வர்க்கங்கள் எல்லாம் நாம வந்து தாண்டி நாம எப்போ வெளியே வருவோமோ அப்போ நம்ம வந்து ரஜோகுணத்துல இருந்து நாம வெளியே வந்த மாதிரி. அதுக்கப்புறமா சாத்விக குணம், அதுவும் தாண்டணும். சாத்விக குணம்னா நாம நல்லவங்க தான் இருந்தாலும் அங்கேயும் நாம ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறமா நாம எப்போ வந்து பிரபஞ்சத்துக்கே இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்போமோ, நம்மள என்ன சொல்லுவாங்க, புத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நாம எல்லாருமே ஒரு புத்தரா வாழணும். அரிஹந்த் என்ற நிலையில நமக்கு துக்கத்திலேருந்து வெளியே வருவோம். அண்ட் புத்தர் என்ற நிலையில நாம உடல் விடும்போது இந்த ஜென்ம ஜென்மங்கள்ல இருந்து விடுதலை பெறுவோம். எல்லாருமே இந்த வாழ்க்கையிலேயே அரிஹந்தும் ஆகணும், போதிசத்வனும் ஆகணும், புத்தரும் ஆகணும். புத்த நிலை என்றது எப்போ கிடைக்கும்? நம்ம இந்த பௌதீக உடல்ல இருந்து நம்ம சூக்ஷ்ம உடலுக்கு பயணம் செய்யணும். சூக்ஷ்ம உடல்ல இருந்து காரண உடலுக்கு நாம பயணம் செய்யணும். காரண உடல்ல இருந்து மகா காரண உடலுக்கு நாம பயணம் செய்யணும். இந்த மாதிரி நாம பயணம் செய்யும் போது நாம வந்து அப்போ அப்போ மட்டும்தான் நம்ம முக்தி நிலை அடைஞ்ச ஒரு இது. சோ நாம நாம முக்தி பெறணும்னு நினைச்சா நாம தான் பயிற்சி செய்யணும். யாரையும் நாம கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. சோ நீதான் என்னோட நிலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லவும் முடியாது. சோ நாம நமக்காக நாமளே தான் செய்யணும். அதுக்கப்புறமா நம்ம வாயிலேந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் தான் நம்ம தலையெழுத்தா நமக்கு இருக்கிறது. அதனால நாம எப்பவுமே நம்மளோட வாழ்க்கையே நாம தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். யாரும் நம்ம வாழ்க்கைய வந்து வாழ முடியாது. உலகம் முழுவதும் பொறுப்பெடுக்கிறோமோ அப்போதான் நம்ம மகா பரிநிர்வாணம் அப்படின்ற ஒரு நிலைக்கு நாம போக முடியும். நம்ம இந்த ஆஹ் பிறப்பு இறப்பு என்ற நிலையில இருந்து வெளியே வர முடியும். சோ நமக்கு இப்போ என்ன தெரியாது, நம்ம முக்திக்காக நாம முயற்சி பண்ண பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா அதோட நாம நிறுத்தக்கூடாது. மகா பரிமுக்தி வேணும் நமக்கு, அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஆஹ் இந்த ஒரு ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு நாம செயல்படணும். அதுக்கப்புறமா நாம வந்து சொசைட்டில சமூகத்துல இருக்கிற எல்லா ஆஹ் கெட்டதும் நாம வெளியே தூக்கி போடணும். இயற்கைய வந்து ரொம்ப ஆஹ் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு. சோ இயற்கையோட இணைந்து வாழணும் நாம. நீங்க சாப்பிடுற உணவு சரியான உணவு கிடையாது அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஏன்னா நமக்கு தெரியும், தெரிஞ்சு நீ ஃபாலோ பண்ற, அதான் நீ வாய் திறந்து சொல்ல மாட்டேன்ற, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ நீ பயப்படுற. சோ அந்த மாதிரி நாம செய்யக்கூடாது. நம்மளோட கடமை வந்து வெளிப்படுத்தணும், சொல்லணும். அதுக்கப்புறமா அவங்க கேட்பாங்களா இல்லையான்றது அவங்களோட இது. அவங்க அவங்க நினைச்சுக்கலாம், ஐயோ இது வரைக்கும் எனக்கு தெரியாதே, அப்படியா நான் அவ்வளவு தவறான செயல் செய்யறேனா அப்படின்னு நிறைய பேரு நினைப்பாங்க. சோ அவங்களுக்கு தெரியாம செஞ்சுட்டு இருப்பாங்க. நாம சொல்லலைன்னா வேற யார் சொல்லுவாங்க? அதனால நாம இந்த சமூகத்துல இருக்கிற சரியில்லாத விஷயங்களை சரி பண்றதுக்காக தான் நாம பொறுப்பெடுக்கணும். உடலுக்கு சம்பந்தப்பட்ட கடமைகளும் செய்யணும், ஆன்மாக்கு சம்பந்தப்பட்ட கடமைகளும் செய்யணும். அதுக்கப்புறமா இந்த ஞானத்தை வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். நாம கத்துக்கிறதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் வாய்ப்பு இருந்தாலும் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு பர்சன்ட் வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த ஒரு பர்சன்ட்டுக்கு தான் நாம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நம்ம எப்ப வந்து இந்த வழியில நம்ம சின்சியரா இருப்போமோ நமக்குள்ளக்குள்ள இருந்து நிறைய கைடன்ஸ்ன்றது கிடைக்கும். நாம அவங்களுக்கு நல்ல வழி காட்டணும், அவ்வளவுதான். சோ நாம யாருக்கும் நல்லது செய்வோம் அப்படின்னு போயிட்டு நாம அவங்களுக்கு நல்லது செஞ்சோமான்னு தெரியாது, ஆனா நிறைய கெடுத கெடுதல் தான் செஞ்சுட்டு இருப்போம். ஏன்னா அவங்களோட ஹோம்ஒர்க் அவங்கள செய்யாம நாம தலையிட்டுட்டு இருப்போம். யாரோட கர்மாக்கும் அவங்கதான் ஆஹ் பாடங்கள் கத்துக்கிட்டு வெளியே வரணுமே தவிர அவங்களோட ஹோம்ஒர்க் வந்து நாம செய்யக்கூடாது. நாம இப்போ ஒரு நாலு விஷயங்கள் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன? துக்கம், பரிதுக்கம், மகா பரிதுக்கம் அப்படின்னு துக்கத்திலயும் மூணு நிலைகள் இருக்கு. அதுக்கப்புறமா முக்தி, பரிமுக்தி, மகா பரிமுக்தி. சோ இது எப்படி கிடைக்கும் அப்படின்னா சாதனா, பரிசாதனா, மகா பரிசாதனா. சாதனானா பயிற்சி. சோ அந்த பயிற்சியில கூட மூணு நிலைகள் இருக்கு. சோ நாம நம்ம முக்திக்காக, நாம அஹ் துக்கத்துல இருந்து வெளியே வர்றதுக்காக செய்யற பயிற்சி என்றது தியானம் நாம பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறமா நாம மத்தவங்களுக்கு ஆஹ் துக்கத்துல இருந்து போக்கணும் அப்படின்னு சொன்னா நாம வாய் விட்டு பேசணும், அது சஜ்ஜன சாங்கத்தியம். அதுக்கப்புறமா பிரபஞ்சமே நாம வந்து நல்லா இருக்கணும், துக்கத்துல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு செய்யும் போது அது சேவை. சோ அந்த சேவை வந்து நம்ம செய்யணும். சோ அதே போல நிர்வாணம், பரிநிர்வாணம், மகா பரிநிர்வாணம், நாலு விஷயங்கள் பார்த்திருக்கோம். சோ நாம செய்ய வேண்டியது செஞ்சுட்டே இருந்தா நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். சோ நாம என்ன செய்யணுமோ செய்யணும். முக்தி தன்னால கிடைக்கும், பரிமுக்தி தன்னால கிடைக்கும், மகா பரிமுக்தி தன்னால கிடைக்கும். என்ன செய்யணும் அப்படின்னா எயிட்டீன் கைடிங் பிரின்சிபல்ஸ், பதினெட்டு இந்த கோட்பாடுகள், வழிகாட்டுகள் என்றது நாம ஃபாலோ பண்ணணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள். முக்திக்காக செயல்படுறவங்க எல்லாம் ஒரு கூட்டம் ஆயிடுவாங்க, பரிமுக்திக்காக செயல் பண்றவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துடுவாங்க, மகா பரிமுக்திக்காக செயல்படுறவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துடுவாங்க. சோ இந்த மூணுத்துக்காக பத்தியும் தெரியாம அறியாம இருக்கிறவங்க எல்லாம் ஒரு கூட்டமா இருப்பாங்க. சோ அதனால இப்போ நாம எந்த நிலையில இருக்கிறோமோ நாம அவங்க கூட தான் இணைவோம். சில பேருக்கு நம்ம அட்ராக்ட் ஆவோம், ஆமா கரெக்ட், இவங்க செய்யறது கரெக்ட், நாமளும் இவங்க கூட செஞ்சு செய்யலாம் அப்படின்னு நம்ம மெடிடேட்டர்ஸ்குள்ளேயே நமக்கு வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப கனெக்ட் ஆவாங்க. ஏன்னா நாம அந்த நிலையில இருக்கிறோம் அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். யார் ஒருத்தர் வந்து முக்தி வேணும் அப்படின்னு நினைப்பாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா முக்தி என்றது கிடைக்கும். நம்ம எப்படி உயரணும், நம்ம இந்த ஆன்ம பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த ஆன்ம பொருள் நம்ம எப்படி வந்து எந்த காரணத்துக்காக வந்தது, எப்படி இந்த இதுல இருந்து நம்ம வெளியே வர முடியும் அப்படின்றது நம்ம யோசிச்சு நம்ம வாழ்க்கையை நம்ம சீர்படுத்திக்க தான் நமக்கு இந்த அறிவு என்றதே நமக்கு கொடுத்திருக்காங்க. சோ எந்த உயிரினங்களுக்கு இந்த பூமி மேல இல்லாத ஒரு கிஃப்ட் மனிதர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதை நாம சரியா பயன்படுத்தாம நாம வாழ்க்கைய வந்து ரொம்ப வீணாக்கிக்கிறோம். அதனால நாம சரியான ஞானமா தெரிஞ்சுக்கணும், சரியான வழியில நாம இருக்கணும். சோ அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் பிஎஸ்எஸ் மூமெண்ட்ன்றது. ஸோ பிஎஸ்எஸ் மூமெண்ட்ல இருக்கிற எல்லா மாஸ்டர்ஸுமே முக்திக்காகவும் பரிமுக்திக்காகவும் மகா பரிமுக்திக்காகவும் செயல்பட்டுட்டே இருப்பாங்க. சோ இந்த மூன்று நிலையுமே ஒன்னா நம்ம அச்சீவ் பண்ணலாம். நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.